கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் நாம் தொடர்ந்து போதகர் ஜான் ஜெபராஜ் அவர்களுக்காக ஜெபித்து வருகிறோம். ஜான் ஜெபராஜ் ஒரு பாலியல் குற்றவாளி. என் அவருக்காக ஏன் ஜெபிக்கிறீர்கள் என்று தொடர்ந்து மிரட்டல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு தெளிவா சொல்றோம், ஜான் ஜெபராஜ் அவர்கள் என்ற பாலியல் குற்றம் சுமத்தப்பட்டார். அவர் குற்றவாளியா நிரபராதியா அப்படின்னு முடிவு செய்ய நீதிமன்றம் இருக்கிறது. நீங்களும் நாங்களும் ஜெபிக்க வேண்டுமே தவிர நியாயம் தீர்க்கவோ தண்டிக்கவோ முடியாது. அது மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜ் அவர்களுக்காக நியாயம் கேட்டு வீதியில் இறங்கி போராட பல ஊழிய குடும்பங்கள், கிறிஸ்தவ இயக்கங்கள் தன்னிச்சையாக போராட துவங்கிவிட்டார்கள். காரணம், ஜான் ஜெபராஜ் அவர்கள் மீது அவதூறு பரப்பி அவருடைய ஊழிய வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார்கள். எந்த ஒரு ஊழியருக்கோ சபைகளுக்கோ பிரச்சனை என்றால் அவர்களுக்காக குரல் கொடுப்பதும் ஜெபிப்பதும் கிறிஸ்தவர்களுடைய கடமையாகும். எனவே எந்த மிரட்டலுக்கும் நாம் அஞ்சாமல் தொடர்ந்து ஜெபிப்போம். விரைவில் தேவன் ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு அற்புதம் செய்வார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.